सबको नमस्कार। सब लोग अच्छे है कि बोल के मैं सोच रहा हूँ। என்னடா திடீர்னு ஹிந்தியில் பேசுறேன்னு பாக்குறீங்களா? நல்லா ஹிந்தி பேசுவேங்க. ஹிந்தி கற்றுக்கிட்டேன். ஹிந்தி யாரும் எனக்கு திணிக்கல, நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த காலகட்டத்தில் மும்மொழி கொள்கை, அந்த கொள்கை, இந்த கொள்கை, நிறைய இஷ்யூ ஓடிட்டு இருக்குல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நீ தமிழ்நாட்டுக்கு நான் கொடுக்குற ஃபண்ட் அந்த 2400 கோடியை கொடுப்பேன் அப்படின்றது வந்து எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல. ஒரு குடிமகனா நான் பேசுகிறேன். எந்த அரசியல் கட்சியும் நான் சப்போர்ட் பண்ணல, யாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. என் தமிழுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். என் தமிழுக்காக நான் பேசுகிறேன். என் தமிழ் மொழி ஒரு 2400 கோடிக்கு தான் அப்படின்னா அதுதான் அவருடைய விலைன்னா சாத்தியமே இல்லை. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்தது என் தமிழ் மொழி. நீங்கள் அந்த 2400 கோடிக்கு வந்து எப்படின்னு தெரியல. கல்வின்றது வந்து அறிவை வளர்க்கத்தானே தவிர மொழியை கற்றுக்கவோ இல்லை எதுக்கோ அதுக்காகவோ இல்லை. மொழின்றது வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றது அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு யூஸ் பண்ற ஒரு டூல் தான். அந்த டூலை நான் எந்த மொழியில சொல்றேன்னா, எந்த இடத்துல எந்த மொழியை யூஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல அந்த மொழியை யூஸ் பண்ணா மட்டும் போதும். அதுக்காக நான் ஹிந்தி கத்துக்கிட்டு ஹிந்தியை தான் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் ஒடிசாவில் 5 வருஷம் வேலை பார்த்தேன். அதால என்ன ஒடிசா கத்துக்க முடிஞ்சிச்சு. இதே வட மாநிலத்தில் வர சகோதரர்கள் இங்க வேலை பார்க்கறாங்க, நம்மளை விட தமிழ் நல்லா பேசுறாங்க, தமிழ் கத்துக்கிறாங்க, கத்துக்க முடியும். எந்த ஒரு மொழியுமே நமக்கு தேவைன்னா நம்ம அங்க போய் ஒர்க் பண்ணும் போதோ இல்ல நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியல அந்த மொழியை கத்துக்கலாம். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நம்ம இந்தியை யாரும் வேணான்னு சொல்லணும், எதிர்க்கவும் இல்லை. நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 12 மணி நேரம் சைட்ல இருக்கேன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் கண்டினியூ ஹிந்தி தான் பேசுறேன். என்னால ஹிந்தி ஃபுல்லா பேச கத்துக்கிட்டு காரணம் எனக்கு தேவை, என் தொழிலுக்கு தேவை, அதனால நான் ஹிந்தியை கத்துக்கிட்டேன். ஆனா அதை ஒரு பாட புத்தகமா கொண்டு வந்து நீ படிச்சே ஆகணும்னு சொல்றது பாத்தீங்களா, அது தவறா எனக்கு தோணுது. என்னுடைய கருத்து தான் சொல்றேன், அது தவறா எனக்கு தோணுது. ஒரு மொழி நான் கட்டாயமா படிச்சாகன்றது என்னோட விதிவிலக்கு கிடையாது. என்னுடைய எனக்கு எங்க எந்த மொழி தேவையோ அதை நான் கத்துக்கிட்டா மட்டுமே போதும். என்னால தமிழ்நாட்டுல சர்வே பண்ண முடியும். ஆங்கிலத்தை வச்சு எங்க வேணாலும் சர்வே பண்ணலாம். இல்ல நான் வட மாநிலத்துக்கு நான் வேலைக்கு போறேன்னா அங்க போய் நான் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறம் அந்த மொழியை நான் கத்துக்கிட்டேன், சர்வே பண்ணேன், 5 வருஷம் அங்க ஒர்க் பண்ணேன். அதே தான் வட மாநில சகோதரர்களும் இங்க வந்து முதல்ல கஷ்டப்படுறாங்க, அதுக்கப்புறம் தமிழ் அவங்க நம்மளும் நல்லா பேசுறாங்க. அப்போ நான் கட்டாயமா ஏன் அந்த ஹிந்தி மொழியை கத்துக்கணும்? ஏன் எங்களை ஹிந்தி மொழியை திணிக்க பாக்குறீங்க? ஹிந்தி மொழியை கத்துக்குங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா படிங்க, இதையும் ஒரு பாட புத்தகமா வைங்கன்னு சொன்னா பரவாயில்ல. கண்டிப்பா வச்சுதான் ஆகணும், எல்லாரும் ஹிந்தி படிச்சுதான் ஆகணும்ன்றது தவறு. இத ஒரு தமிழனா யாராலும் ஏத்துக்க முடியாது, என்னால ஏத்துக்க முடியாது. இது என் சொந்த கருத்து. கல்வி என்பது அறிவை வளர்க்க மட்டுமே, ஒரு மொழியை கற்றுக்கொள்ள அல்ல. மொழி எப்போது வேணாலும் எங்கு வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். என் மொழி என் முக்கியம். தமிழ்நாடும் வெல்லும், தமிழ் போராடும், போராடி கொண்டே இருக்கும்.